இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், லைக் கொடுங்கள். aanthevathai.
சார், மீட்டூல பாடகிகளும் நடிகைகளும் கவிஞர் டைரக்டரையும் கிளி கிளி கிழிச்சிட்டு இருக்கான். அவனுங்க அங்கே தொட்டானுங்க இங்கே தொட்டானு அரசியல். நீங்கள் என்ன ஆண் தேவதைன்னு சொல்கிறீங்க?
அம்மா, நான் சொல்றது aanthevathai படத்தோடைய விமர்சனத்தை நம்ம இப்போ பார்க்க போறோம். aanthevathai படம் பார்த்தியா நீ?
ம், பார்த்தேன் சார்.
ஆண் தேவதைங்கிற படம் ஒரு குடும்பத்துக்குள்ள ரெண்டு பேர் கணவன் மனைவிக்குள்ள ஏற்படுகின்ற பிரச்சனைகளை பற்றி அந்த படத்தில் சொல்லியிருக்கிறாங்க.
ம் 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 ஆமாம் சார்.
அது என்ன பிரச்சனைன்னா, பணம் பணம்னு அலைகிற பெண் வந்து தான் கணவனை பணம் சம்பாதிக்கிறதுக்காக வெறுத்து ஒதுக்குறா.
ம் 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 கண்டிப்பாக சார்.
அதனால் என்ன ஆகிறது அப்படிங்கிறது தான் படத்துடைய கதை.
அந்த ஃபைனான்ஸ் என்ன?
படத்தில் வந்து மெயினான மேட்ரு என்னென்னா, ஆடம்பர வாழ்க்கைக்காக பேங்க்கில் இந்த கிரெடிட் கார்டு டெபிட் கார்டில் பணத்தை நிறைய எடுத்துடுறாங்க பெண்கள்.
ம்
அந்த பணத்தை எடுத்துறதால அதை திரும்ப அவங்களால கட்ட முடியாமல் போயிடுது.
கண்டிப்பாக
BMW car மேலே ஆசைப்பட்டு காரை லோனில் வாங்கிட்டு அந்த லோனை கட்ட முடியாமல் போயிடுது.
கண்டிப்பாக
ஹவுசிங் லோனை கட்ட முடியாமல் போயிடுது. இதனால் பேங்க்குக்காரன் என்ன பண்ணுறான், அந்த லோனை வசூலிக்கிறதுக்காக ஒரு லோன் வசூலிக்கிற கம்பெனிகள்கிட்ட அதை கொடுத்துட்றான்.
கண்டிப்பாக
அந்த லோன் வசூலிக்கிற அந்த கம்பெனிகள் வந்து ஒரு ரவுடித்தனமான செயல்களை பண்ணுறாங்க.
ம்
இந்த படத்தில் அந்த லோனை வசூலிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை டைரக்டர் காட்டுறாரு.
கரெக்டு.
அது என்ன விஷயம்னா, அந்த பெண்கள் முன்னாடி போய் லோனை வசூலிக்க போகிற அந்த வில்லன் வேட்டியை அவிழ்த்து காட்டுகிற மாதிரி இவர் காட்டியிருக்கிறார். அது ரொம்ப அருவருப்பாக இருக்குது. அதை விட இன்னும் பெட்டரான ஒரு சீன் அவர் பிடிச்சிருக்கலாம்.
கண்டிப்பாக சார்.
அது வந்து இந்த லோன் வாங்குறது போகிறது இந்த விஷயங்கள்லாம் இப்போ இந்த அளவுக்கு ஹாராஸ் பண்ணுற அளவுக்கு கிடையாது. ஏன்னா அதுக்கு கோர்ட் ஆர்டர்களே இருக்குது.
கண்டிப்பாக சார்.
அது டைரக்டருக்கு தெரியுமோ தெரியாதோ தெரில. அவர் அந்த காட்சிகளை வலிமைப்படுத்துறதுக்காக அப்படி பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். மற்றபடி கடன் வாங்கி கொண்டு கடன்பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினான் இலங்கை வேந்தன் அப்படிங்கிற அந்த ஒரு செயலுக்கு ஏற்ப கடன் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத, ஆடம்பர வாழ்க்கைக்காக கடன் வாங்கக்கூடாது என்கிற ஒரு அவேர்னஸை இந்த படத்தில் டைரக்டர் ஏற்படுத்துறாரு. அதுக்காக நம்ம அவரை பாராட்டலாம்.
கண்டிப்பாக.
படம் ஓப்பன் பண்ண உடனே கதாநாயகன் சமுத்திரக்கனி தன்னுடைய குழந்தையோட ரோடு ரோடாக போயிட்டு இருப்பார். அந்த குழந்தைய ஏன்பா இங்கெல்லாம் போகிறோம் அப்படின்னு கேட்கும். அப்படி கேட்கும்போது ஃப்ளாஷ்பேக்கு ஓப்பன் ஆகும்.
ஃப்ளாஷ்பேக்கில் ramyapandiyan, அந்த குழந்தை, ஸோ இதெல்லாம் வந்து சீன்ஸ் வந்து ஹோம்லி லுக்காக இருக்குது சார். samuththirakani சார் அந்த குழந்தைங்களோட அந்த சீன்ஸ்லாம் இன்னும் செம்மையாக இருக்குது, ஹோம்லி லுக்காக இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கும் இதுவாக இருக்குது.
அதே ஃப்ளாஷ்பேக்கில் தான்மா அந்த குழந்தைய அவர் அழைச்சிட்டு போய் பீச்சில் படுப்பார். பீச்சில் படுக்கும்போது குதிரையில் வர போலீஸ் வந்து அவரை திருத்தி விட்டுரும் சமுத்திரக்கனியை. அப்புறம் சமுத்திரக்கனி குழந்தைய அழைச்சிக்கிட்டு ஹோட்டலுக்கு போய் ரூம் போடுவார்.
ம்
ஹோட்டலில் ரூம் போட்டு படுத்திருக்கும் பொழுது பக்கத்து வீட்டில் விலை மாதரை ஒருத்தன் அழைச்சிட்டு வந்து தவறாக நடந்துக்கிட்டு இருப்பான்.
ம் ம்
அந்த ஹோட்டல் விலை மாதர்களோட இந்த நிறைய பேர் தங்குற லாட்ஜின்னு அப்புறம் தான் தெரிய வரும்.
ம்
அது தெரிஞ்ச உடனே போலீஸ் வந்து அந்த ரைடுக்கு வருவாங்க. அந்த லாட்ஜுக்கு ரைடுக்கு வரும்போது பக்கத்து வீட்டில் இருந்த விலைமாதர் பெண் வந்து சமுத்திரக்கனி ரூமுக்குள்ளே திறந்துட்டு ஓடி வந்துடும்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஓடி வந்து கதவை சாத்திக்கிட்டு அந்த குழந்தையோட படுத்துக்கும்.
ம்
உடனே இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திக்குமுக்கு ஆடுவார்.
ம்
அந்த குழந்தையும் அவர் மேலே வந்து கை போட்டு படுத்திருக்கும், அந்த பெண் மேலே கை போட்டு படுத்திருக்கும்.
ஆமாம் சார்.
உடனே அந்த நேரம் பார்த்து போலீஸ் கதவை தட்டிட்டு உள்ளே வரும். கதவை தட்டிட்டு உள்ளே வந்து பார்த்ததும் இந்த குழந்தை அந்த விலை மாது மேலே கை போட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு இது ஃபேமிலி தான் அப்படின்னு விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த பெண் வந்து நன்றி சொல்கிற மாதிரி, சமுத்திரக்கனிக்கு நன்றி சொல்கிற மாதிரி நின்றுட்டு முகபாவத்தை காட்டிட்டு வெளியில் போவா. சமுத்திரக்கனியும் சரி பாவம் உதவி செஞ்சோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட அதை பார்ப்பார். இதே அந்த விலைமாது வந்து போலீஸ்கிட்ட மாட்டிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் இருப்பா. அதே போலீஸ் ஸ்டேஷனுக்கு இவரும் டிக்கெட் எடுக்காமல் போய் வேற ஒரு கோச்சில் போய் படுத்துருவார். அந்த கோச்சுக்கு வர டிடி கிட்ட இவருக்கு தகராறு ஏற்பட்டுரும்.
ம்
அந்த டிடி ராமதாஸ், இ ராமதாஸ் டைரக்டர், அவரும் நல்லா பண்ணியிருக்காரு. அந்த தகராறுக்காக அவர் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாரு. இவரையும் இவர் குழந்தையும் அழைச்சிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் விசாரணைக்காக வச்சுருப்பாங்க. அந்த நேரம் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே இருக்கிற அந்த விலை மாது இவரை பார்த்துட்டு இவரை வந்து வக்கீல்கிட்ட சொல்லி ரிலீஸ் பண்ணி என்ன பிரச்சனைன்னு கேட்டு இவருக்கு வீடு தங்குறதுக்கு வீடு இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் தங்கியிருக்கிற இடத்துலையே ராதா ரவிங்கிற வீட்டு ஓனர்கிட்ட ஒரு வீடு கொடுக்க சொல்லி உதவி பண்ணுவான். இந்த சீன் வந்து உண்மையிலே ஒரு நல்ல டச்சிங்காக இருக்குது.
கண்டிப்பாக சார். சமுத்திரக்கனி சாரும் ரம்யா பாண்டியும் செம்மையாக நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த கிட்டும் ஒரு ரெண்டு குழந்தைங்களும் ஸோ செம்மையாக நடிச்சிருக்காங்க. ஒரு பொண்ணை வந்து ஒரு பெண் வந்து இந்த உலகத்துக்கு வந்து அவள் தான் வந்து வீட்டை பொறுப்பேற்றுப்பா. ஆனால் இந்த படத்தில் வந்து சமுத்திரக்கனி சார் வந்து பொறுப்பேற்றுக்கிட்டு ஸோ ஒரு குடும்ப தலைவனாக ஸோ இந்த படத்தை வந்து மூவ் பண்ணியிருக்காரு. கேஷுவலாக செம்மையாக நடிச்சிருக்காரு. ஸோ அதில் வந்து ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் வெகுளித்தனமாக செம்மையாக பண்ணியிருக்காரு. ஸோ படம் நல்லா இருக்கு. ஸோ
ஆனால் அந்த குழந்தை டாய்லெட்டு போயிட்ட உடனே அந்த குழந்தைக்கு வந்து டாய்லெட்டு போனால் தான் கழுவி விடுறது. அப்புறம் வந்து அந்த குழந்தை டாய்லெட் போயிடுச்சுன்னா அவள் பொண்டாட்டி வந்து அவருடைய பொண்டாட்டியாக நடிச்சிருக்க ரம்யா பாண்டிய புடவையெல்லாம் அவுத்து போட்டுருவா.
இது பண்ணுறது புடவை.
இவர் வந்து குழந்தைக்காக இப்படிலாம் நீ பண்ணுறது தப்புன்னு அவர் சொல்லுவார். அப்புறம் மனைவி வந்து இவருடைய செயல்கள் எல்லாம் பிடிக்காமல் ஆடம்பர வாழ்க்கை வாழ்க்கணும், பணம் சம்பாதிக்கணும்னு சொன்ன உடனே இவர் அதுக்கும் வந்து எந்த மறுப்பும் சொல்லாமல் இவர் குழந்தையோட வெளியில் போவார்.
ம்
வெளியில் போயிட்டு மனைவியை நினச்சி குழந்தைகளை நினச்சி ஃபீல் பண்ணுவார். இந்த குழந்தைகளுக்காகவே அவர் வந்து ரொம்ப வாழ்வார். அந்த காலத்தில் ஒரு சிவகுமார் மாதிரி இந்த காலத்தில் ஒரு குடும்ப பாங்கான ஒரு குடும்பத்தையே பாரத்தையே தலையில் சுமக்கக்கூடிய ஒரு கதாநாயகன் பாத்திரத்தில் சமுத்திரக்கனி ரொம்ப யதார்த்தமாக அருமையாக நடிச்சிருக்காரு இல்லையா?
ஒரு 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 தலைவர் நடிச்சிருக்காரு.
அதே மாதிரி அந்த ramyapandiyan கதாநாயகியாக வருதம்மா, சின்ன பொண்ணாக தான் இருக்குது, அழகாக இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக. ம் அம்மாவா நடிச்சிருக்காங்க.
ஆனால் ரெண்டு குழந்தைக்கு அம்மாவாக நடிச்சிருக்கு. அதே நேரத்தில் மாடர்னாக வந்து தன்னுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும் அப்படின்ட்டு பார்ட்டிக்கு போகிறது, பார்ட்டிக்கு போயிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணுறது, பிடிக்கலன்னா கூட அந்த ஒரு அந்த ஒரு சூழ்நிலையில் தானும் கலக்கணுங்கிறதுக்காக அந்த மதுவை அருந்துறது, மதுவை அருந்திட்டு அது ஆடுறது, அப்புறம் ஒரு கயவன் வந்து அது மேலே கையை வச்ச உடனே அது துடிக்கிறது, இது எல்லாமே நல்லா அருமையாக அந்த பொண்ணு நடிச்சிருக்கு.
கலந்து கொள்வோம்.
குடும்ப பாங்கான பாத்திரத்துக்கு நல்ல ஒரு அந்த காலத்து ஒரு ஜெயசித்ரா இந்த மாதிரி ஒரு நடிகைகள் பண்ண குடும்ப பாங்கான பாத்திரத்தை பண்ணுற மாதிரி இந்த ரம்யா பாண்டியனும் பண்ணியிருக்கு, நல்லா பண்ணியிருக்கு. எதிர்காலத்தில் அதுக்கு ஒரு நல்ல ஒரு பேர் கிடைக்கும்.
சார், விஜய் மில்டன் ஒளிப்பதிவு நல்லா இருக்குல்ல சார்?
விஜய் மில்டனுடைய ஒளிப்பதிவும் நல்லா இருக்குமா. அந்த ஜிப்ரானும் பேக்ரவுண்ட் மியூசிக்கு எல்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணியிருக்காரு.
ம் ம்
சாங்ஸ் இன்னும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கணும்.
ம்
அதுக்கடுத்து இந்த படத்தை வந்து எழுத்து இயக்கம் dhamira, இவர் ஏற்கனவே 2 படம் பண்ணியிருக்காரு.
ம்
ஒரு வித்தியாசமான கதையாக தான் பண்ண முயற்சி பண்ணியிருக்காரு.
ம்
அதாவது இந்த ஆடம்பர வாழ்க்கைக்காக ஒரு குடும்பம் எப்படி சீரழியுது அப்படிங்கிறத சொல்ல வந்திருக்காரு.
ம் கண்டிப்பாக.
சீன்ஸ் எல்லாம் இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக பண்ணியிருக்கணும். இன்னும் கொஞ்சம் அழுத்தமாக பண்ணி இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருந்தாருன்னா இந்த படத்தோடைய லெவலே வேறு லெவலுக்கு போயிருக்கும். இருந்தாலும் இப்போதைக்கு வந்து இது வந்து ஒரு அவேர்னஸ் ஃபிலிமாக இருக்குது. அந்த விதத்தில் நம்ம டைரக்டர் தாமிராவை பாராட்டலாம்.